Hello friends, welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஆரோக்கியமான சுவையான புதினா மல்லி துவையல் சட்னி ரெண்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து அந்த சட்னிங்கிறது வந்து இட்லி, தோசை, ஆப்பத்துக்கு சூப்பராக இருக்கும். துவையல் வந்து நமக்கு வந்து சூடான சாதத்தில் நெய்யோ நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்குது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் கடாயில் சேர்த்திட்டு ஒரு கட்டி பெருங்காயம் ஒரு பெரிய சைஸ் சேர்த்திக்கோங்க. பொரிஞ்ச உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கோங்க. இதை வந்து நல்லா சிவக்க வறுத்து விட்டுடலாம். இந்த நல்லெண்ணெயில் செய்யும்போது இந்த துவையலாகட்டும் சட்னி ஆகட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாதி அளவுக்கு வறுபட்ட உடனே காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாய் ஒரு 4 மிளகாய் போட்டுக்கலாம். இது ரொம்ப காரமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 3 துண்டு, ஒவ்வொரு இன்ச்சுக்கு 3 இன்ச்சு வந்து புளி அது கூடவே வந்து நம்ம வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இந்த அளவுக்கு வறுபட்டுட்டு இப்போது தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம், ஆறட்டும். அதிலே அதே கடாயில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்திட்டு ஒரு 10 போல் பூண்டு பல் சேர்த்திக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து புதினா மல்லியோடு வந்து அரைக்க போகிறோம். அதனால் பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வந்து ஓரளவுக்கு நல்லா நிறம் மாறிடுச்சு பூண்டெல்லாம். இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் சாஃப்டான கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து க்ளீன் பண்ணி வச்சக்கூடிய புதினா இலைகள் 2 கைப்பிடி, ஒரு கைப்பிடி மல்லி இலை, ஒரு 4 கொத்து கருவேப்பிலை 3 சேர்த்திக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா சுருண்டு வர்ற மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப ட்ரை ஆகக்கூடாது. பாருங்கள், நம்ம போட்டது அந்த சூட்டில் போட்ட உடனே சுருங்கிடுது. இவ்வளோ தான் ஆயிருக்கு. அதனால தான் உப்பு வந்து எப்போவுமே கடைசியில் சேர்த்தணும். கீரைக்கு முதலையே சேர்த்திட்டோம்னா அதனோட குவான்டிட்டி வந்து நம்மளுக்கு குறைஞ்சிருக்கும். அப்போ உப்பு அதிகமாயிரும். இப்போ வந்து வறுத்து வச்ச பருப்பு ஆறிடுச்சு. இதை முதல்ல சேர்த்து கொர கொரப்பாக அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அடித்தாச்சு பல்ஸில் போட்டு. இப்போ வந்து ஆறுன அந்த புதினா, மல்லி, வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரே ஒரு ஸ்பூன் தண்ணி மட்டும் விட்டு, அதிக தண்ணி விடாதீங்க. ஒரு ஸ்பூன் தண்ணி விட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு நம்ம இதையும் திக்காக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப ஃபைனாக அடிக்கக்கூடாது. துவையல் வந்து எப்போவுமே ரொம்ப ஃபைனாக அடித்தா நல்லா இருக்காது. இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம சூடான சாதத்தில் சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நம்ம வந்து பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
இங்கே 2 பவுல் வச்சுக்கிறேன். எதுக்குன்னு நான் சொல்கிறேன். இந்த குட்டி கப்பில் வந்து நம்ம துவையல் எடுத்து வச்சுக்கலாம் திக்காக. இது வந்து சூடான சாதத்துக்கு நெய் அல்லது நல்லெண்ணெய் எது உங்களுக்கு விருப்பமோ அதை விட்டு சாப்பிட்லாம். பாதி வந்து இந்த பவுலில் சேர்த்திக்கிறேன். அந்த ஜார்லேயே வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்தி அதில் சேர்த்திருக்கிறேன். கலந்து விட்டு பாருங்கள், எந்த அளவு திக் வேணுமோ திக்னஸ்ஸு அந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றி கலந்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவு திக்காக இருக்குது சட்னி பதத்துக்கு போதும். இப்போது இந்த துவையலுக்கு தாளிப்பு வேண்டியதில்லை. இந்த சட்னிக்கு நம்ம தாளிப்பு போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திட்டு பொரிஞ்ச உடனே நம்ம சட்னியில் சேர்த்திக்கலாம். இப்போது சூப்பரான நல்ல சுவையான ஆரோக்கியமான துவையல் சட்னி ரெண்டுமே ரெடி ஆயாச்சு. புதினா துவையலும் புதினா சட்னியும் ரெடி ஆயாச்சு. சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசை ஆப்பத்துக்கும் ஊத்தப்பம் அதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லைங்களா? மெத்து மெத்துன்னு தோசைக்கு அருமையாக இருக்குது. இப்போ வந்து நான் ஃப்ரெஷ்ஷான மாவு அரைச்சி வச்சுருக்குது இட்லி மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இது நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா வந்து இட்லி ஊற்றி சுட சுட சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். நான் இட்லி தான் இன்றைக்கி வந்து இந்த துவையலுக்கு செய்ய போகிறேன். இப்போது ஒரு 7-8 நிமிஷத்தில் இட்லி ரெடி ஆயாச்சு பாருங்கள், சூப்பராக. இப்போது இட்லி எடுக்கும்போது இந்த தட்டில் தண்ணி தெளித்து விட்டுட்டு எடுங்க. துணியில் தண்ணி தெளிச்சிங்கன்னா அந்த இட்லி எல்லாம் சொத சொதன்னு இருக்கும். அதனால் தட்டு மேலே தண்ணி தெளித்து விட்டுட்டு எடுத்திங்கன்னா துணியில் கொஞ்சம் கூட பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் துணியில் தான் தண்ணி தெளிப்பாங்க, அப்படி தெளிக்காதீங்க. தட்டில் வந்து தெளித்து விட்டுட்டு தட்டை எடுத்துட்டு துணியை மெதுவாக எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். சூப்பராக சாஃப்டான இட்லி சுட சுட ரெடி ஆயாச்சு. அதுக்கு சூப்பர் டேஸ்ட்டில் புதினா மல்லி சட்னியும் துவையல் ரெடி ஆயிடுச்சு. இங்கே சட்னி மட்டும்தான் நம்ம வந்து வச்சுருக்குறோம். இங்கே கத்திரிக்காய் தக்காளி கடையல் வச்சுருக்கிறேன். அது எங்கள் வீட்டு ஃபேவரட், அது எப்போவுமே இருக்கும் எந்த சட்னி பண்ணாலும். இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு. இப்போ வந்து இந்த அருமையான சுவையான சட்னி டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? அந்த சுட சுட இட்லிக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த காரம், புளிப்பு, உப்பு எல்லாமே அவ்வளோ நல்லா இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நம்ம சேனல் Nalini Sundar's Kitchenக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then bye from Nalini. Thank you.